அதை காலையிலே பார்க்குறது
என்னடா அவன் மதில் மேலே உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு ஆத்தா பழம் ஒன்று பார்த்தோம். காலையில் தான் பார்த்தேன். அதை வீடியோக்குன்னு விட்டேன். நான் வரதுக்குள்ளே அது இந்த அணில் வந்து சாப்பிட்ருச்சு. நான் வர பார்த்தா அது சாப்பிட்டு போச்சு. அதையும் பார்த்தேன், என்னை பார்த்த உடனே தான் ஓடிடுச்சு. சரி வாங்க, மீதி இருக்கிற தேய்ச்சி பறிச்சு சாப்பிட்லான்ட்டு தான் வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வீடியோ கொண்டு பார்த்து விட்டதுனால பாதி பழம் தான் இருக்குது. தப்பு பண்ணி காலையில் வீடியோ வந்து ஏதாவது பறிச்சுட்டு இருக்கு நம்மளுக்கு. உள்ள கொடாஞ்சி கிடாஞ்சி வச்சு
பாதி தான் இருக்குது.
ஓ, நமக்கு வாய்த்தது இதான். ஆ, இதை காலையிலே பார்த்து பறிக்காத போன தப்பாக போச்சு. அணில் வந்து முக்கால்வாசி முடிச்சிருச்சு. என்னடா இது திடீர்னு காளான் வீடியோ அந்த சேனலில் பழம் வீடியோ வருதுன்னு பார்க்காதீங்க. எல்லாத்தையும் எடுத்து போடணும். சுற்றி இதை பார்த்தீங்கன்னா காளான் பண்ணேன். பக்கத்தில் இருக்கிற பழத்தை எல்லாத்தையும் பறிச்சு போடுவோம். இதுயாச்சும் அதுக்கப்புறம் கடிக்காத மாதிரி பறிச்சு வச்சுக்கோங்க. சரி, மரத்திலே பழுத்து இருக்குதுன்ற ஒரு காரணத்தினால நான் சரி எடுத்து வீடியோ எடுத்து காட்டலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே போட்டு தள்ளிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த பழத்தெல்லாம் டீப்பாக வாஷ் பண்ண முடியுது. பயவு நீங்கள் வந்து எல்லாத்தையும் நோண்டி தள்ளி போயிடுது. பார்க்க மின்னி விட்டுட்டு போவோம். பழத்தை நின்று காலி பண்ணிடு. சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். இதை வச்சுட்டு இந்த கேமரா எடுக்கிற நீ அணில் பாதி, நான் பாதி, நீ பாதி. நல்லாதான் இருக்கு. காலைல பறிக்க தப்பு பண்ணி ஏ அண்ணாண்டே இருக்குது. அதெல்லாம் பறிக்க போனால் நாம கிடையாதுவோம். அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ பார்த்துக்குவோம். போ, சாப்பிட்டு வரேன்.